தல அஜித், இயக்குனர் சிவா இவங்களோட கூட்டணியில் மூன்றாவது படமாக உருவாயிட்டு வர்ற படம் விவேகம். இந்த படம் ஹாலிவுட் தரத்திற்கு வந்து எடுக்கப்பட்டு வருது. தற்பொழுது விவேகம் படத்தோட ஷூட்டிங் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. இன்னும் ஒரு சில பாடல்கள் மட்டுமே படமாக்க வேண்டியிருக்கு. அதன் பிறகு படக்குழு இந்தியா திரும்புகிறாங்க. இந்தியா வந்ததும் இந்த படத்தோட டீசரை வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இந்த படத்தோட டீசரை வெளியிடுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாக கருதப்படுது. தற்பொழுது விவேகம் படத்தை பற்றின புதிய அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. அதாவது இந்த படத்தோட தமிழ்நாட்டு உரிமையை ஒரு பிரபல நிறுவனம் ரூபாய் 50 கோடி கொடுத்து வாங்க பேச்சுவார்த்தை நடத்துவதாக சொல்லப்படுது. இந்த தகவல் மட்டும் உண்மையாச்சுன்னா சூப்பர் ஸ்டாரோட 2.0 படத்திற்கு பிறகு அதிக விலைக்கு வாங்கப்படும் படமாக நம்ம தலையோட விவேகம் படம் தான் இருக்கும். ஏற்கனவே ரசிகர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு அப்புறம் தலைன்னு சொல்லிட்டு வந்தாங்க. தற்பொழுது சூப்பர் ஸ்டார் படத்திற்கு அப்புறம் இந்த படம் அதிக விலைக்கு போகிறத இப்பொழுதே தலை ரசிகர்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.